Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் சூப்பரான ஒரு ஒன் பாட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கிட்ஸுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு lunch box recipe. Beginners, bachelors எல்லாம் கூட ஈஸியாக செய்யக்கூடிய கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அரிசி பருப்பு சாதம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கூட்டாஞ்சோறு மாதிரியே தான் இருக்கும். வாங்க இப்போ அந்த அரிசி பருப்பு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் அர்ஷிஸ் டேஸ்டி கிச்சனுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அரிசி பருப்பு சாதம் பண்ணுறதுக்காக இப்போ நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். நான் இங்கே எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு உருண்டை அரிசி எடுத்திருக்கேன். இது புழுங்கல் அரிசி தான். இந்த அரிசி பார்க்குறதுக்கு ரேஷன் அரிசி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது ரேஷன் அரிசி கிடையாது. இந்த அரிசியோட பேர் செங்கல்பட்டு அரிசி. இது கன்னியாகுமரியில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இதோட நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். அரை கிலோ அரிசி எடுத்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு தாராளமாக சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு முறை தண்ணி சேர்த்து நல்லா கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா நல்ல தண்ணி சேர்த்து குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ இந்த அரிசி பருப்பு நல்லா ஊறட்டும். நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா சாதம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. குக்கர் சூடாகி வந்ததுமே தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் சமையலுக்கு அதிகமாக பயன்படுத்துறது தேங்காய் எண்ணெய் தான். அதனால நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்ததுமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும்னு இல்லை, நீங்கள் சமையலுக்கு எப்பவும் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வந்ததுமே இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அரிசி பருப்பு சாதத்துக்கு ஜீரகம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். ஜீரகம் லைட்டாக பொரிஞ்சு வந்ததுமே மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இதோடவே வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் எண்ணெயிலே லைட்டாக பொரிஞ்சு வரட்டும். காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க.
பூண்டு சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுடலாம். நாம் சேர்க்கக்கூடிய அந்த பூண்டோட ஃப்ளேவர் இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு இப்படியே இந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் வதங்கட்டும். நான் இங்கே பூண்டை முழுசாக தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் பூண்டை தட்டி கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட ஒரு இருபது போல் சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பூண்டோட பச்சை வாசனை எல்லாம் போய் இந்த சின்ன வெங்காயம் லைட்டாக செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாம். காய்கறி எல்லாம் வீட்டில் இல்லாத டைமில் ஒன் பாட் ரெசிபியாக அந்த அரிசி பருப்பு சாதத்தை ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. சின்ன வெங்காயம் எண்ணெயிலே ஓரளவு வதங்கி வந்தாச்சு. இனி நம்ம இதில் தக்காளி சேர்த்துடலாம். பழுத்த தக்காளியாக ரெண்டு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இதை இப்போ சாம்பாருக்கெல்லாம் கட் பண்ணுற மாதிரி பெரிய சைஸாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கிலோ அரிசிக்கு ரெண்டு பெரிய தக்காளி கரெக்டாக இருக்கும். தக்காளி சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நான் இன்றைக்கி புழுங்கல் அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் பச்சரிசி சேர்த்தும் செய்யலாம். ஆனால் பச்சரிசி சேர்த்து செய்யும் போது துவரம் பருப்பை மட்டும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பச்சரிசி அதிகமான நேரம் ஊற வைக்காதீங்க. பிரியாணிக்கெல்லாம் வதக்குற மாதிரி தக்காளியை ரொம்ப மசிய வதக்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த டைமில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் துண்டுகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த தேங்காய் துண்டுகள் இந்த அரிசி பருப்பு சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு சாம்பார் தூள் மட்டும் சேர்த்து செஞ்சாலே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சின்ன ஸ்பூனில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். நாம் ஏற்கனவே காரத்துக்காக பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். அதனால் ரெண்டு டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். சாம்பார் தூள் இல்லாதவங்க இதுக்கு பதில் மல்லித்தூள், தனி மிளகாய் தூளை மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் தண்ணி சேர்த்துடலாம். நான் எடுத்திருக்க இந்த செங்கல்பட்டு அரிசி பார்த்தீங்கன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இந்த அரிசியை வேக வைக்கும்போது தண்ணியோட அளவும் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். அரை கிலோ பிடிக்கிற மாதிரி ஒரு கண்டெய்னரில் தான் நான் அரிசி அளந்தெடுத்தேன். அதிலேயே நான் இங்கே மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பால் அரிசி அளந்து சேர்க்குறீங்களோ அதே கப்பிலேயே தண்ணியும் சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம ஊற வச்சிருக்க அரிசி பருப்பு இதில் சேர்க்கணும். இதோடவே கொஞ்சமாக மல்லி இலைகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இனி நம்ம இதில் அரிசி பருப்பு சேர்த்துடலாம். அரிசி பருப்பு சேர்க்கும் போது ஃப்ளேமை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடாக இருக்கிறதுனால கையில் ஆவி அடிக்கும். அரிசி பருப்பெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து செய்யும்போது அந்த அரிசி பருப்பு சாதம் நல்ல வாசனையாக இருக்கும்.
நான் எடுத்திருக்கக்கூடிய இந்த சின்ன குக்கர் அரிசி வெந்து வர்றதுக்கு அளவு பத்தாது. அதனால் இதை அப்படியே பெரிய குக்கருக்கு மாற்றியாச்சு. இதில் இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பார்த்தீங்கன்னா தண்ணியில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும். அப்போ தான் அரிசி பருப்பு வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டாக இதை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் கரெக்டாக ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். சாதம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதில் நாலு விசில் வந்துடுச்சு. ப்ரெஷர் கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கார்னிஷிங்காக மேலாப்பில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகத்தை இடிகல்ல வச்சு ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்துக்கிறேன். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு இன்னுமே நல்ல டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்கறதுக்காக இந்த நாலு பொருளும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். ரெண்டு பல் பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக தட்டி எடுத்த ஜீரகம், அரை டீஸ்பூன் போல் நல்ல மிளகாய்த்தூள், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல். இது கூடவே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த அரிசியில் பார்த்தீங்கன்னா பசைத்தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் ரொம்ப உதிரி உதிரியாலாம் வராது. ஆனால் இந்த சாதம் சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சாதம் நல்லா உதிரி உதிரியாக வேணும்னா இந்த அரிசிக்கு பதில் நார்மல் பொன்னி அரிசியெல்லாம் வச்சு செஞ்சிங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சாதம் கிடைக்கும். இப்போ இந்த சாதத்தை நம்ம சர்வ் பண்ணிடலாம். நல்ல கார சாரமாக கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு வறுவல் செஞ்சு சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். நான் இன்னைக்கு சிம்பிளாக அப்பளம் ஊறுகாய் வச்சு தான் சாப்பிட்றேன். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய அந்த ஒன் பாட் ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த ரெசிபி மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போலவே ஹெல்த்தியான ரெசிபிஸோட மீண்டும் சந்திப்போம்.